இந்திய நாட்டின் அடுத்த பிரதமர் யார் என்பதை தேர்ந்தெடுக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலுக்கான தேதியை இந்திய தேர்தல் ஆணையம் இன்னும் சற்று நேரத்துல அறிவிக்க இருக்கிறாங்க. தமிழ்நாடு மட்டுமல்லாம இந்தியா முழுக்க தேர்தல் ஆணையர் எந்த தேதியை அறிவிக்க போறாங்க என்பதை பார்ப்பதற்காக அனைத்து தலைவர்களும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியா முழுக்க ஆறு கட்டமாக தேர்தல் நடத்த திட்டமிட்டிருப்பதாகவும், தமிழ்நாட்டுல ஏப்ரல் பதினேழிலிருந்து இருபதாம் இருபது இருபத்தி நான்கு தேதிகளுக்குள்ளாக இந்த தேர்தல் நடக்கலாம் என்றும் கணிக்கப்பட்டிருக்கு. மே பதினாறுக்குள்ளாக அடுத்த கவர்மெண்ட்டை அமைக்கணும். அதற்குள்ளாகவே தேர்தல் முடிவுகள் வெளியாகி அடுத்த பிரதமர் யார் என்பதை கூட அறிஞ்சு அறிஞ்சிக்க கூடிய முடியும். இன்னும் இரண்டு மாத காலங்கள் தான் தேர்தல் முடிவிக்க நேரம் இருக்கு. இன்னைக்கு தேர்தல் தேதியை அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா அரசு இனிமேல் எந்த நலத்திட்டங்களையும் அறிவிக்க முடியாது. தேர்தல் சட்ட விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்துடும். இன்னும் தமிழ்நாட்டுல தேர்தல் கூட்டணியே இன்னும் இறுதி வடிவம் பெறல. யார் யார் எந்தெந்த தொகுதியில நிக்க போறாங்கன்றது தெரியல. வேட்பாளர்கள் யார் என்பதை கூட இன்னும் அறிவிக்கல. இந்த சூழ்நிலையில இன்னும் ஒரு மாத காலத்துல தேர்தல் என்றால் அரசியல் கட்சிகளுக்கு இது மிகப்பெரிய சவாலாகத்தான் இந்த தேர்தல் அமைய இருக்கு. இந்த ஒரு மாத காலத்திற்குள்ளாக இந்த மக்களை சந்தித்து அவர்களுடைய நம்பிக்கையை பெற்று வாக்குகளை சேகரிப்பது என்பது மிகப்பெரிய சவாலாக இந்த அரசியல் கட்சிகளுக்கு இருக்கும். என்ன நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.